கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 59ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி அவர்கள் இயேசு கிறிஸ்துவிடத்திலே, அதாவது கர்த்தரிடத்திலே ஒரு மனிதன் வேண்டுகின்ற போது, ஒரு மனிதன் ரட்சிப்பை பெறுகின்ற போது ஆண்டவருடைய கரம் குறுகியதாக இல்லை, விரிவானதாக இருக்கிறது. அநேக மக்கள் ரட்சிப்பு அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு மேல இரண்டாவது சிந்தனை என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை, ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்க அவர் தயாராக எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறார் ஆண்டவர். ஆனால் பாவங்கள், மனிதனுடைய பாவங்கள் தடை கற்களாக இருக்கிறது. ரட்சிப்பை கொடுப்பதற்கு ஆண்டவர் தயார். அவர் பாவிகளை ரட்சிப்பதற்காகவே இந்த உலகத்துக்கு வந்தார். ஆனால் பல காரியங்களை கேட்கின்ற போது சந்தேகத்தோடு கேட்பது, நான் செய்கிற பாவம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்பது, அவருக்கு விரோதமான காரியங்களை கேட்பது, சுயநலத்தோடு கேட்பது, இதெல்லாம் ஆண்டவர் செவிசாய்க்க வாய்ப்பே கிடையாது, செவிசாய்க்க மாட்டார். உன்னுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து அதை விட்டுவிட்டு அவருக்கு பிரியமான வழியிலே நீ நடக்கின்ற போது ஆண்டவர் நீ கேட்கின்ற காரியத்திற்கு அவருடைய செவி மந்தமாக இருக்க வாய்ப்பே இல்லை. கேட்டதையும் கொடுப்பார், கேட்காததையும் ஆண்டவர் அவர் கொடுப்பார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு முழு ரட்சிப்பு அடைய வேண்டும் ஆவலோடு எதிர்பார்க்கிறார். நாம் கேட்கின்ற காரியங்கள் அவர் தாராளமாய் கொடுப்பதற்கு எதெல்லாம் நம்மிடத்திலே தடை கற்களாக இருக்கிறதோ, பாவங்களாக இருக்கிறதோ, அது எல்லாம் முற்றிலுமாக நீக்கி போட்டு தொடர்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.